அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட karuthukanipu முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். சாம்பிள்ஸ் இப்பதான் கிடைச்சது. ஸோ சட்டமன்ற தொகுதிகள் வாரியா இப்ப நம்ம பார்க்க ஆரம்பிச்சலாம் சாம்பிள் சைஸை. ஸோ அரியலூர் மற்றும் பெரம்பலூர் இந்த ரெண்டு மாவட்டமே ரொம்ப சின்ன மாவட்டங்கள். ரெண்டுத்துலயுமே தலா 2 தொகுதிகள் தான் இருக்கு. ஸ்பிளிட்டிங், அதாவது மாவட்டங்களை பிரிக்கும் சட்டத்திட்டத்தின் மூலமா தமிழ்நாடு அரசு அவ்வப்போது ஏற்பட்ட சில மாற்றங்களுக்கு ஏற்ப இந்த மாவட்டங்களை வந்து பிரிச்சுது. ஸோ இப்போ இந்த மாவட்டங்கள்ல வருகின்ற சட்டமன்ற தொகுதிகளோட சாம்பிள்ஸை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இந்த சாம்பிள்ஸ் எப்படி எடுக்கிறீங்க, இதை நம்பலாமா வேணாமா, அந்த கருத்து கணிப்புல அப்படி சொல்றாங்க, இவங்க இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்களை எந்த ஃபோர்ஸுமே பண்ணல, நான் உங்களை நம்பவே சொல்லல. இது நாங்க கலெக்ட் பண்ண சாம்பிள். நான் ஒரு ஒரு மாவட்ட வாரியா முடிச்சுட்டு ஒரு டைம் பீரியட்ல இது வரைக்கும் நாங்க சாம்பிள் கலெக்ட் பண்றப்போ சில வீடியோஸ் எடுத்திருப்போம் இல்லையா, அதை நான் தனி ஃபார்மேட்ல அப்படியே அப்லோட் பண்ணலான்னு இருந்தேன். நீங்க அவசரப்பட்டு அதை இப்பயே பண்ணுங்க இப்பயே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறதுனால பார்க்க முடிஞ்சது. ஸோ அவங்களுக்கு சொல்ற விஷயம் இதுதான். இது வந்து உறுதியா களத்துல எடுக்கப்பட்ட சாம்பிள்ஸ், அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்க அசம்பிளி செக்மெண்ட்ஸையும் அலாட் பண்ணியிருக்கோம். ஆனா இது புரியாம இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கறீங்க. என்னால அத்தனை கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ண முடியாது. பட் நான் சொல்றது ஒரு விஷயம் தான், இது களத்துல இருந்து வந்த சாம்பிள், இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 100% நான் நம்புறேன். இதுக்கு முன்னாடி நாங்க நிறைய சட்டமன்ற தொகுதிகளை 2021லயும் பண்ணியிருக்கோம். அப்ப I don't have a YouTube channel. அப்போ நிறைய தொகுதிகள்ல 90% நாங்க கணிச்ச மாதிரி தான் நடந்தது. அதே மெத்தடை தான் இப்ப யூஸ் பண்ணி நான் இதையும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்புறதும் நம்பாததும் உங்க விருப்பம். ஆனா நான் உறுதியா இது நடக்கும்னு நம்புறேன். சரி, இப்போ அரியலூர் மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளை வந்து பார்த்தலாம். அரியலூர் மாவட்டத்துல 2 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஒன்னு அரியலூர், இன்னொன்னு ஜெயங்கொண்டம். ஸோ அரியலூர்ல 637 சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுல DMK 311, TVK 278, ADMK 36, others 12. Percentage wise DMK 48% எடுத்து ஒரு நல்ல லீடிங்ல இருக்கு. TVK 43% எடுத்து டைட் நல்ல காம்படிஷன் கொடுக்குது. ADMK 5% எடுத்து இந்த தொகுதியில காணாம போயிடுச்சு. அதர்ஸ் வந்து 4% எடுத்து அடுத்த பொசிஷன்லயும் இருக்காங்க. ஸோ ஏடிஎம்கேனுடைய அந்த ஸ்ட்ரகிளிங் தான் டிவிகேனுடைய கெய்னிங்கா இதுல இருக்கு. அங்கிருந்து வந்த நிறைய தகவல்கள் அதை தான் உறுதி செஞ்சது. அதிமுகவுக்கு பொதுவாகவே பெரம்பலூர் மாவட்டத்துல பெரிய ஸ்ட்ரக்சர் கிடையாது. 2021லயே இந்த தொகுதிகள்ல எல்லாம் அதிமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சது. அவங்களுடைய கோர் லீடர்ஸ் சொல்ற பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த பல அதிமுக தலைவர்கள் வந்து திமுகவுக்கு போயிட்டாங்க. ஸோ ஆப்போனன்ட்டுக்கு யாருமே இல்லை. எப்பயுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கட்சி அமைப்புல தலைவர்கள் வேணா வேற கட்சிக்கு மாறிடலாம், ஆனா அதுக்கு கீழே இருக்கிற அந்த தொண்டர்கள் அந்த மக்கள் எதிர்கட்சிக்கு வாக்களிக்கணும் அப்படின்ற அந்த உணர்வு என்னைக்குமே மாறாது. அது அடுத்த ஆப்ஷனை தேடி போயிடும். ஸோ அந்த ஆப்ஷனுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா டிவிக்கு கிடைச்சிருக்கு. ஆனா அரியலூர்ல DMK அந்த ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர், கட்சி அமைப்பு, கவுன்சிலர்ஸ், மாவட்ட செயலாளர்கள், இது எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆர்கனைஸ்டா அந்த ஒர்க்கை பண்றதுனால இந்த சட்டமன்ற தொகுதியில தாவேக்கானால வெற்றி பெற முடியல. ஆனா கடுமையான ஒரு போட்டியை தன்னெழுச்சியான மக்களோட அந்த வாக்களிக்கும் திறன், அந்த ஓட்டிங் பேட்டர்ன் மூலமா வந்து தவெக சயின்டிபிக் சாம்பிளிங்ல 43% எடுத்து லீடிங்ல வருது. அடுத்த தொகுதி ஜெயங்கொண்டம், 495 சாம்பிள் வந்து இங்க கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுல TVK 228, DMK 178, ADMK 71, others 18. TVK 46% எடுத்து ஒரு நல்ல லீடிங்ல இருக்கு. DMK 35% எடுத்திருக்கு. ADMK 14%, others 5% எடுத்திருக்காங்க. சோ இந்த ஜெயங்கொண்டம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கு ஒரு நல்ல ஹோல்டு இருக்கு இந்த தொகுதியில. ஆனா பாமகவினுடைய வாக்குகளை வந்து நான் வந்து அதர்ஸ்ல எழுதியிருக்கேன். ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில பாமகவினுடைய தாக்கம் இருக்கு, ஆனா அது பெரிய அளவுக்கு வெளியில வரல. சோ டிவிக்கே இந்த இடத்துல எடுக்கிற ஓட்டு என்பது அதிமுகவினுடைய ஓட்டு தான். திமுகவுக்கும் இங்க வந்து ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா இருக்கிறதுனால திமுக இங்க ஸ்ட்ரகிளிங்ல வருது. கடந்த முறையே ஜெயங்கொண்டத்துல ஒரு கடும் போட்டி தான் இருந்தது. சோ இந்த ஜெயங்கொண்டம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் தவெக ஆர்கனைசேஷன் இல்லாமலே தன்னெழுச்சியான அந்த மக்கள் ஓட்டிங் பேட்டர்ன் மூலமாவே வெற்றி பெற்றுடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சோ இப்ப நம்ம அரியலூர் மாவட்டம் முடிச்சிட்டோம். சோ அரியலூர் மாவட்டத்துல வருகின்ற இரண்டு சட்டமன்ற தொகுதிகள்ல அதிமுக 0, தவெக ஒரு தொகுதி, திமுக ஒரு தொகுதி, others 0. So percentage wise DMK 41% எடுத்து அரியலூர் மாவட்டத்துல இரண்டாவது இடத்துலையும், TVK 44% எடுத்து முதல் இடத்துலையும், ADMK 9%, others 6%. So இது வந்து ஒரு ஆம் ஆத்மியோட எஃபெக்ட் தான். அவங்க எப்படி காங்கிரஸ் மொத்தமா காலி பண்ணி ஆம் ஆத்மி பாஜகவுக்கு அடுத்த இடத்துல வந்ததோ அதுக்கப்புறம் எலெக்ஷன்லாம் ஃபர்ஸ்ட் இடத்துக்கே வந்துச்சு. அத மாதிரிதான் இங்க டிவிகே ஏடிஎம்கேனுடைய ஓட்ஸ் 90% கவர் பண்ணி ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வந்திருக்கு. DMK ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் யூஸ் பண்ணி செகண்ட் இடத்துல இருக்கு. பட் சீட் ஷேர் அடிப்படையில பார்த்தோம்னா ரெண்டு பேரும் ஈக்குவலா இரண்டு தொகுதிகள்ல முன்னிலையில இருக்காங்க. அடுத்த மாவட்டமா நம்ம பார்ப்பது பெரம்பலூர் மாவட்டம். இந்த மாவட்டத்துல இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஒன்னு பெரம்பலூர், இன்னொன்னு குன்னம். பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில 452 சாம்பிள் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதுல DMK 177, TVK 168, ADMK 76, others 31. Percentage wise TVK 39%, TVK 37%, ADMK 16%, others 8%. So Perambalur சட்டமன்ற தொகுதியில ஒரு கடுமையான டைட் ஃபைட்டை வந்து டிவிகே டிஎம்கேக்கு கொடுக்குது. ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர்ன்ற அந்த ஒரு விஷயம் தான் வந்து டிஎம்கேவை இந்த தொகுதியில வந்து காப்பாத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கடுமையான அந்த போட்டிக்கு நடுவுல அதிமுக மூன்றாவது இடம் போயிருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை விட இங்க அதிமுக கொஞ்சம் நல்ல ஓட் ஷேரை தான் வச்சிருக்கு, 16%. என்றாலும் அதிமுக மூணாவது இடத்தை மட்டும் தான் செக்யூர் பண்ண முடியும். டெபாசிட் எடுக்க கூட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ பெரம்பலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் என்ன வேணா நடக்கலாம். ஆனா இங்க ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் இருக்கிறதுனால DMK வெற்றி பெறும் அப்படின்னு தான் நான் கருதுறேன். சோ அடுத்த தொகுதி குன்னம் சட்டமன்ற தொகுதி. இங்க தற்போது நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டார் 2021 தேர்தல் அப்போ. சோ இங்க DMK 125, TVK 100, ADMK 51, others 14. DMK 43%, TVK 34%, ADMK 18%, others 5%. So Kunnam தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் பாமகவினுடைய எஃபெக்ட் இருக்கு. பட் அது பெரிய அளவுக்கு தெரியல. பாமகனுடைய பிளவானது அதிமுக திமுக ஆகிய கட்சிகளுக்கு தான் சாதகமா போய் முடியும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனா இங்க வேற மாதிரி இருக்கு. பாமகவினுடைய பிளவு பாதி திமுகவுக்கும் பாதி தவெகவுக்கும் ஆதரவா போய் முடிஞ்சிருக்கு. ஹியூஜ் ஆன்டி இன்கம்பன்சி அகேன்ஸ்ட் டிஎம்கேக்கு இருந்தாலுமே அமைச்சரனுடைய தொகுதி என்பதனாலும் ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் இருக்கிறதுனாலையும் இந்த தொகுதியில திமுக ஒரு லீடை கொடுத்திருக்கு. பட் தாவேக்கானால இங்க ஒரு 40% ஓட்டு எடுக்க முடியாத காரணம் அதிமுகனுடைய பிரசன்ஸ் ஸ்டில் இருக்க அந்த ஓல்டேஜ் பீப்புள் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக பின்னாடி தான் இருக்காங்க. ஸோ அதனால இந்த லீடிங்ஸ் ஆனது நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ பெரம்பலூர் மாவட்டத்துல வருகின்ற 2 சட்டமன்ற தொகுதிகள்ல இரண்டிலுமே திமுக முன்னிலை வகிக்குது. தவெக ஒன்றிலும் முன்னிலை வகிக்கல. ஆனா ஓட் பர்சன்டேஜ்ல தவெக கடுமையான போட்டியை வந்து திமுகவுக்கு கொடுக்குது. ஏடிஎம்கே ஒரு தொகுதியில வெற்றி பெறாது, அதர்ஸும் ஒரு தொகுதியில வெற்றி பெற மாட்டாங்க. பர்சன்டேஜ் வைஸ் DMK 40% எடுத்து லீட் பண்ணுது. டிவிகே 36% எடுத்து செகண்ட் பொசிஷன்ல இருக்கு. ஏடிஎம்கே 17% எடுத்து தேர்ட் பொசிஷன்ல, அதர்ஸ் 7% எடுத்து கடைசி இடத்துல இருக்காங்க. I think others வந்து இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல ஒரு நல்ல இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. Because of பிஎம்கேனுடைய ஓட்ஸும் அதர்ஸ்ல இருக்கு. ஸோ அவங்களுக்கு இந்த மாவட்டத்துல ஒரு ஸ்ட்ரக்சரல் ஓட்ஸ் இருக்கு. பாமகவினுடைய ஸ்பிளிட் என்பது எந்த கட்சிக்கு சாதகமா போய் முடிய போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. நம்ம தர்மபுரியில பார்த்தப்போ அதிமுகவுக்கு சாதகமா இருந்தது, இங்க தவெகவுக்கு சாதகமா இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்க்க இருக்கிறோம். ஸோ அங்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றது இதுக்கப்புறம் டேட்டா வர வர நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அரியலூர் மற்றும் பெரம்பலூர் இந்த ரெண்டு மாவட்டங்களை நம்ம இணைச்சு பார்த்தோம்னா மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல 3இல் திமுகவும் 1இல் தவெகவும் வெற்றி பெறுது. தவெக ஓட் ஷேர் அடிப்படையில் நியர்லி 40 கிட்ட இருக்கு. டிஎம்கேவும் நியர்லி 40 கிட்ட இருக்கு. ஸோ இது ஒரு டைட் அசம்பிளி செக்மெண்டா இருக்கு. அந்த மாவட்டத்திலயும் சரி, பெரம்பலூர்லயும் சரி, அரியலூர்லயும் சரி, தவெக திமுக அப்படின்னு தான் களம் இருக்கு. சோ களத்திலையும் இந்த மாதிரியான ஒரு ஓட்டிங் பேட்டர்ன் தான் 2026லயும் எதிரொலிக்கும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். கேம்பெயினை இன்னும் அக்ரெசிவா மேற்கொள்றதன் மூலமா, மேனிபெஸ்டோவை கிரியேட் பண்றதன் மூலமா, வேட்பாளர்களை அறிவிச்சு இன்னும் நிறைய மக்களை சந்திக்கிறது, அவங்க கூட ஒரு பர்செப்ஷனை கிரியேட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து தவெக செஞ்சதுன்னா ஈஸியா அதிமுகவை இந்த இரண்டு மாவட்டங்கள்லயுமே வந்து ஒரு 3வது இடத்தை தாண்டி அவங்க ஈஸியா சிங்கிள் டிஜிட்ல தள்ளிடலாம். ஆனா அந்த ஒர்க்கை வந்து அவங்க பண்ணணும். ஏன்னா இயற்கையாவே இங்க அதிமுக பலவீனப்பட்டு போன கட்சியா தான் இருக்கு. ஸோ தவெக கேண்டிடேட் செலெக்ஷனை வந்து ரொம்பவே மைன்யூட்டா மேனேஜ் பண்ணணும். அதை கரெக்டா பண்ணிட்டு அவங்க கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணும்போது ஆர்கனைசேஷனல் லெவல்ல அவங்க வந்து பூஸ்டப் ஆகி இருந்தாங்கன்னா நிச்சயமா வந்து பெரம்பலூர் தொகுதியில வந்து தவெக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு டைட் சீட்டா ஒரு ரேஸ்ல இருக்கு. ஸோ தாவேகாவினுடைய ஆர்கனைசேஷனல் ஒர்க் என்பது இந்த இரண்டு மாவட்டங்களையும் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. அதை தவெகவை சேர்ந்தவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறேன். ஏன்னா அரியலூர்லயும் சரி பெரம்பலூர்லயும் சரி ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்கு. ஆனா தன்னெழுச்சியான ஓட்டிங் பேட்டர்ன்ல ஜெயங்கொண்டம்ல லீட் பண்ணுது. அப்போ இது இண்டிகேட்டா சொல்ற விஷயம் என்னன்னா, ஜெயங்கொண்டத்துல ஆர்கனைசேஷனல் ஒர்க்கை இவங்க நல்லா பண்ணாங்கன்னா நிச்சயமா தவெக கேண்டிடேட் 50% வாக்குகளை கடந்து அங்க வெற்றி பெற்றுடுவாரு. அதே மாதிரி பெரம்பலூர்ல பாத்தீங்கன்னா ஆர்கனைசேஷனல் ஒர்க் பண்ணா நியர்லி ஒரு 40% கிட்ட தாண்டி போகலாம் திமுகவை டிஃபீட் பண்ற அளவுக்கு. Because திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா இருக்கு, அதிமுகவுக்கு களம் இங்க இல்ல. அதனால ஆப்வியஸா தவெக தான் அடுத்த ஆப்ஷன். ஸோ ஆப்ஷன் பேஸா மக்கள் ஓட்டிங் அந்த பேட்டர்ன் மாறும்போது இது தவெகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பா இருக்கு. ஸோ ஆர்கனைசேஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணும், அது மட்டும் தான் என்னுடைய ஒரே பாயிண்டா இருக்கு இந்த மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகளை பார்க்கும்போது. ஸோ இது ரெண்டுமே ஒரு சின்ன மாவட்டம் அப்படின்றதுனால ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி இந்த வீடியோல போட்டுட்டேன். ஸோ நாங்க சாம்பிள் கலெக்ட் பண்ணப்போ வீடியோஸ் எடுத்தோம், அது எல்லாத்தையுமே ஒரு ஃபைலா கன்வெர்ட் பண்ணி நான் இதுக்கப்புறம் வர்ற நாட்களை உறுதியா நான் அப்லோட் பண்றேன். ஸோ இந்த survey உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கன்ஃபியூஸ் ஆகாம, நீங்க நம்புங்கன்னு கூட நான் சொல்லலை, நான் நம்புறேன் உறுதியா அது நடக்கும்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நாங்க பண்ண அத்தனை சர்வேஸ்லயும் 90% வந்து ரிசல்ட்ஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனாலதான் இதை நான் வந்து வெளிப்படையா சொல்லிக்கிறேன். அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, நான் வந்து அதிமுகவை என்னோட விருப்பத்துக்கு நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணி இந்த பர்சன்டேஜ் எல்லாம் கொடுக்கல. களத்துல அதிமுக இல்லை இந்த ரெண்டு மாவட்டங்கள்லயும். அது நீங்க ஒத்துக்கலனாலும் அதுதான் உண்மை. அதிமுக பலவீனப்பட்டு போன ஒரு கட்சியா தான் இந்த இரண்டு மாவட்டத்திலும் இருக்கு. அதுக்கு காரணம் பல்வேறு காலகட்டங்கள்ல அதிமுகல நடந்த நிறைய, நான் அந்த வீடியோஸ் எல்லாம் போடுற மக்கள் பேசுனா ஏன் அதிமுக ஓட்டு போடல அப்படின்னு கேக்குறப்போ அவங்க பல விஷயங்களை சொல்றாங்க. அதிமுக மூணாவதா இருக்கு, அதிமுக மூணா பிரிஞ்சிருக்கு, அதிமுக லீடர்ஷிப் சரியில்லை, தொடர் தோல்வியில இருக்கு, இந்த மாதிரியான பல ரீசன்ஸ் அவங்க சொல்றாங்க. சோ அது எல்லாமே நான் அடுத்த வீடியோஸ்ல வந்து நான் போடுறேன். இந்த சட்டமன்ற தொகுதிகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு ஒரு தொகுதி வாரியா நாங்க பீப்புள்கிட்ட பேசியிருப்போம் இல்லையா, அதெல்லாம் ஒரு ஒரு தொகுதி வாரியா அந்த வீடியோவை நான் போடுவேன். அப்படி போடும்போது உங்களுக்கு அப்ப புரியும். இப்பவே நீங்க எல்லாரும் அட்டாச் பண்ணுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்கன்னு சொல்றீங்க. அதெல்லாம் நான் பண்ணேன்னா என்னோட வீடியோ வந்து அந்த டியூரேஷன் ரொம்ப அதிகமா இருக்கும். நான் எக்ஸ்பிளைன் பண்ண அந்த பாயிண்ட்ஸ் என்னால டெலிவர் பண்ண முடியாது. ஸோ அதனாலதான் கூடிய விரைவில் நீங்க கேட்கிற எல்லா கொஸ்டின்ஸுக்குமே வீடியோஸ் மூலமாவே நான் பதில் சொல்றேன். இதுக்கு முன்னாடி நாங்க பண்ண பல சர்வீஸ் வந்து 90% நடந்திருக்கு 2021 இருக்கு. அப்ப நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணல, சில தொகுதிகளை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணது. ஸோ அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் ஏன் நம்ம அதை ஸ்டேட் வைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த கிரெடிபிலிட்டியை பத்தி இந்த சர்வேஸ் உண்மையா பொய்யான்னு கேட்கறாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து இது ஒரு பதிலா இருக்கும். ஸோ இது போல இன்னொரு மாவட்ட கருத்து கணிப்பு முடிவுகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.